Hello all, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்க போலயே. இன்னைக்கு என்ன நாள்? கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு மாசிலா குழந்தைகள் தினம்தான். இன்னைக்கு குழந்தைங்களுக்காக சிறப்பா ஜெபிக்கணும். நீங்களா ஜெபிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்களுக்காக தான் இந்த specialprogram. இந்த ப்ரோக்ராம்ல டான்ஸு, பைபிள் வர்ஸ் ஸ்டோரின்னு நிறையா இருக்கு. அதெல்லாம் பொறுமையா உட்காந்து பார்த்துடலாமா? சரி, ஒரு குழந்தை பிறந்து முத முதல்ல நடக்கிறது, பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே பேரண்ட்ஸுக்கு அச்சீவ்மெண்ட் தான். அப்படி கள்ள கபடம் இல்லாத குழந்தைங்க கனவுகள் பல நிறைவேற, கவலைகள் நீங்க, சலங்கை முழக மாசிலா குழந்தைகள் தினத்தை சிறப்பித்து நடனமாடி வரவேற்கின்றனர்.
மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. பாவமம் இருளினை பாரிலே அகற்ற பகலவன் இயேசு வந்தார். ஆதிப்பிதாவின் அதிசயமைந்தனாய் மனு உருவானாரே. இருளின் அதிகாரம் உலகினில் ஒழித்திடவே உன்னத தேவன் வந்தார். ஆர் மன்னவன் வரவினை மகிழ்ந்தே பாடிட கூடுவோம் அவர் பாதமே. மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. வானபராபரன் தாழ்மையின் உருவாய் மாடடை கூடில் தேடியே இத்தரை வந்ததால் இன்பமும் பொங்குதே, இதயமும் துதி பாடுதே. கர்த்தரை தேடிடும் இதயங்கள் மகிழ்ந்திடும், களிப்புடன் பாடிடுவோம். ஆ, இயேசென்னும் அவர் நாமம் நானில மீதிலே நித்தமும் உயர்த்திடுவோம். மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே.
வரவேற்பு நடனம் ரொம்ப நல்லா இருந்ததுல. வரவேற்பு நடனமே நம்ம மனசை ரொம்ப மகிழ்ச்சி படுத்திருச்சு. இந்த உலகத்துல இயேசு எப்படி பிறந்தாரோ அதே மாதிரி தினம் நிறைய குழந்தைங்க பிறக்கின்றன. ஆனா நிறைய குழந்தைங்க குழந்தையா இருக்கும் போதே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. அந்த மாசிலா குழந்தைகளை பத்தி பேச ரெண்டு குட்டீஸ் வராங்க. வாங்க பாத்துடலாம்.
ஹாய், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? தெரியும். இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு மாப்பிள்ளை குழந்தைங்க தினம். மாப்பிள்ளை குழந்தைங்க மாப்பிள்ளை உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? சீக்கிரம் சொல், கதைனா ரொம்ப பிடிக்கும். சரி சொல்றேன் கேளு. முன்னொரு காலத்துல கீழ்த்தமிழ் வந்த ஞானிகள் யூதாஸ் கிட்ட போய் யூதார் சொன்னாங்க, நாங்க வளர வந்திருக்கோம் சொன்னாங்க. அந்த அரசன் ரொம்ப பயந்துட்டான். நான் யாரோ போயிட்டான் என்ன, நான் தான் நாட்டு ஆளணும், வேற யாரும் ஆட்சி செய்யக்கூடாது சொன்னாங்க. இப்போ கொல்லத்தாக ஞானிகள்கிட்ட மீ பிறங்கி பிறந்திருக்காரு, இன்னைக்கு பார்த்து வந்து சொல்லுங்க, நான் அப்புறமா வளர்க்குறேன்னு சொன்னாங்க. ஆனா ஞானிகள் திரும்ப வந்து அரசு கிட்ட போகல. வான தூதர்கள் நீங்க போகாதீங்க, எவ்வளவு அரசன் இப்போ கொல்லத்தாக தான் அப்படி சொல்லிக்கான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஞானிகள் திரும்ப வந்து அரசு கிட்ட போகல. அந்த அரசன் கோபத்துல பெத்லகேமில் உள்ள இருந்தவன் குழந்தைங்களை கொன்னுட்டான். ஏசப்பா பிறக்க மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்களா? ஆமா, அவருக்கு பிறக்கிறதுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. மாடு தொழுதான் பிறந்தாரு தெரியுமா?
பாவுல. ஆமா, எனக்கு நம்மள மாதிரி நிறைய குழந்தைங்களுக்காக விளையாடிக்கிறாங்க. எதுக்குன்னா இப்ப என்ன பண்றாங்கோ தெரியல. ஆமா, இன்னைக்கு நம்மள மாதிரி எல்லா குழந்தைங்களும் எஸ் பண்ண குழந்தைங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். இந்த மாதிரி நடக்காம எஸ் பண்ணி இருக்கணும். சரியா? சரி. மாசிலாத கன்னி மரி மைந்தனே, நீ நேசமாய் புவி தேடி வந்தனே, பாசமாய் உன்னை சதாளிக்கவே கரங்களே தவழ்ந்து ஓடி வா செல்லமே. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஹாப்பி christmas.
குட்டீஸ் ரொம்ப அழகா பேசினாங்கல்ல, அவங்க மழலையின் மொழியே அழகானது. நான் ஆண்டவரின் அடிமை, உம் வார்த்தைப்படியே எனக்காகட்டும் என்று தன்னையே தாழ்த்தி உலகுக்கு ஒளியாய் இருக்கும் மாசிலா பாலனை பெற்றெடுத்த அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் சொன்ன செய்தியை இறைவார்த்தை வழி கேட்போமா?
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 26 முதல் 38 முடிய. இயேசு பிறப்பின் முன் அறிவிப்பு. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதர் கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத் என்னும் ஊரில் உள்ள ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீதின் குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருடன் மனம் ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவிடம், மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்து உள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவர் தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். யாக்கோபின் குடும்பத்தை அவர் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் மரியாவிடம், தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உமக்கு பிறக்கப் போகும் குழந்தையானது தூயது. இக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினரான எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. பின்னர் மரியா வானதூதரிடம், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அங்கிருந்து போனார்.
நம்ம உள்ளத்தில் பிறந்த இயேசுவும் இல்லத்தில் இருக்கும் குழந்தைகளும் மகிழும் இந்த நல்ல நாளில் வானதுதர் உலகுக்கு சொன்ன செய்தியை இறைவார்த்தை வழி கேட்போமா?
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனங்கள் 8 முதல் 18 முடிய. அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகத்துக்கு சென்ற பிறகு இடையர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தை பற்றி சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கண்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அடுத்து வரது ஒற்றுமையின் அடையாளத்தை காட்டும் நடனம். இரு கோல் ஒரே தாளம், அதுதான் கோலாட்டம். கோலாட்டத்துல ஒருவர் மற்றவங்களை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் மிஸ் பண்ணாலும் மொத்த தாளமே மாறிடும். அதனாலதான் கோலாட்டம் ஒற்றுமையை காட்டும் நடனம். அதே மாதிரி நம்ம குழந்தைகளும் ஒற்றுமையில் அன்பு, பகிர்வு, மகிழ்ச்சியில் சிறந்திருக்க இந்த நல்ல நாளில் நம் தமிழ் மண்ணிலிருந்து பிறந்த கோலாட்டத்தை ஆட வராங்க. வாங்க சீக்கிரமா போய் பார்க்கலாம்.
கார்மேகம் சூழுதையா, பாலைவனமோ செழிக்குதையா, குறிஞ்சி பூவோ மலருதையா, நீ பிறந்த செய்தி கேட்டு, நீ பிறந்த செய்தி கேட்டு.
வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்குதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள எங்குதையா. வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்குதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள எங்குதையா. வெத்தலகம் பிறந்தாரே இயேசு, இனி அதை கூறி தினந்தென்றல் வீசும். ஏழவாழ வச்சிருக்கும் பாசம் வாழ்நாளில் மாறாது நேசம், வாழ்நாளில் மாறாது நேசம். தனக்கு தனக்கு தன்னானா தானானா தன்னானா. வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்கிதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள ஏங்குதையா. புள்ளிமானு அழகில்ல உன்னோட முன்னால, யார கண்டு பயம் இல்ல நீ கூட இருந்தாலே. நீர் பிறந்த நாள எண்ணி சூரியனும் காத்திருக்க, சந்திரனும் சூரியனும் ஒண்ணுக்கொண்ணு போட்டி போட, பஞ்சபூதையெல்லாம் உந்தயவில் வாழவே, பாதி மனுஷ பாவம் உன் மேல சேருதே, பாவி நானும் இயேசுவும் கூட இருக்கவே, பஞ்சபூதமெல்லாம் பின்னாலே போகுதே. christmas நாள எண்ணி தானே உன்னோட புள்ளையானேனே, உன்னோட புள்ளையானேனே. தனக்கு தனக்கு தன்னானா தானானா தன்னானா. வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்கிதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள ஏங்குதையா. பட்ட மரம் பூக்குதையா, நீ போகும் இடமெல்லாம் கெட்ட என்ன தோக்குதையா, நீ சொன்ன வார்த்தையால. நீர் சொன்ன வார்த்தையெல்லாம் நெஞ்சுக்குள்ள இணைச்சிருக்க, நிறைவாகி போனதையா பூவுலகில் ஜனிச்சிருக்க. சின்ன பாலகனே பூலோக நாயக, பாவம் போக்க வந்த வானுலக மன்னவா, நோயி நொடியெல்லாம் தீக்க வந்த வல்லவா, ஏலேலோ பாடி போற்றுகின்றோம் பாலகா.
காயப்பட்ட கண்ணியமே வாரும், பாவப்பட்ட எங்களையே பாரும், புது வாழ்வு எங்களுக்கு தாரும். வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்குதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள எங்குதையா. பெத்தலகம் பிறந்தாரே இயேசு, இனி அதை கூறி தினந்தென்றல் வீசும். ஏழை வாழ வச்சிருக்கும் பாசம் வாழ்நாளில் மாறாது நேசம், வாழ்நாளில் மாறாது நேசம். தனக்கு தனக்கு தன்னானா தானானா தன்னானா சிக்கா ஜினுக்கு சிக்கா ஜாலிக்கா ஜினுக்கு சிக்கா. வானுலக தேவதையும் புல்லரிச்சு நிக்குதையா, பூலோக தாய்மடியும் நீ தவள எங்குதையா. christmas நாளை எண்ணித்தானே உன்னோட புள்ளையானேனே, காயப்பட்ட கண்ணியமே வாரும், பாவப்பட்ட எங்களையே பாரும், பாவப்பட்ட எங்களையே பாரும்.
நாட்டுப்புற கலையான கோலாட்டம் எவ்வளவு அழகா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குட்டீஸ் எல்லாம் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். எப்படி ஒரு ஸ்டார் பல தூரத்திலிருந்து உலகத்துக்கு ஒளி கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம குட்டீஸும் பல திறமைகளோட அவங்க வாழ்க்கையில ஸ்டாரா இருந்து நம்பிக்கை நட்சத்திரங்களா இருக்கணும். அந்த நம்பிக்கையை தர்றது தான் christmas. அந்த நல்ல நாளை பத்தி பேச நம்ம லிட்டில் ஸ்டாரை கூப்பிட்டுடலாமா?
Ho, ho, ho! Christmas is here, and so are the Santas, lights, trees, and gifts. I'm Franto Sajjan, and I'm here to talk about the authentic spirit of Christmas. Christmas is derived from the words Christ and Mass. Christ means the Messiah. Mass is the Eucharistic service offered to celebrate the Nativity of Jesus. If you think that Christmas is a festival that's celebrated on 25th of December every year is just a day to visit the church and follow traditions, no, that's definitely not it. It's more than just lights. It's to light up the lives of others. It's more than just checking up the trees. It's to plant seeds of love, joy, and peace. It's more than just Advent candles. It's a time of reflection and gratitude. It's more than just carol songs. It's for us to be the voice of hope and harmony. It's more than just exchanging gifts. It's for us to be the gifts in the lives of others. Christmas as a universal festival is celebrated with unique different customs. But the motto remains one.
The salvation and hope. This is the season for us to remember and renew our vows of Catholic faith. And how can I forget to mention about the Holy Innocents Day while explaining about the authenticity of Christmas? The precious death of any martyr deserves praise. And how can we forget the precious lives of our infant martyrs who attained beatitude for Jesus? This is the day for us to remember the precious lives around us. Let us all stand together and turn the world against infanticide and killing of stillborn babies. It is the responsibility of every individual to protect all abandoned, destituted, and orphaned children. Retros, millennials, Gen Z, and Gen Alpha with all AI technologies, no matter how much we advance and evolve, we must always ponder over what is born in our hearts every year along with baby Jesus. The very merry spiritual core of the season is to reflect, repent, revive, rectify, reframe, reform, rebuild, reconcile, reciprocate, to relive and to reunite in love and harmony. Let us all promise to show love this season, a kind of love that knows no boundaries and as great as His own. Yes, love one another as He loved us. And now, wishing you all a merry, merry Christmas and a happy new year. Thank you.
Christmas பற்றி நம்ம லிட்டில் ஸ்டார் எவ்வளவு சூப்பராக பேசினாரு. அடுத்து வர்றது ஒரு எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ். எப்படி ஒரு செடி வளர்ந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுதோ அதே மாதிரி தான் கலைகள். நாட்டுப்புற கலைகள் ஆணிவேரா அப்படியே தான் இருக்கு. அது இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ஃபோக் ஸ்டைலில் டான்ஸ் உங்களுக்காக வரப்போகுது. என்ன காய்ஸ், டான்ஸ் பார்க்க ரெடியா?
அதிகாலையிலே பாலகனே தேடி அந்த மடடையும் தொழுவத்தை நாடி அன்னை மரிமகவாக பிறந்திட்ட இயேசுவை காண வந்தோமே. என்ன எல்லாம் ரெடியா? Christmas கொண்டாடிடுவோமா? அற மேளத்தை.
அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க. அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலன பார்க்க. இவரே வெளிச்சம், இவரே சத்தியம், இவரே நித்தியம், இவரே நிச்சயம். கச்ச கட்டி ஆடுங்கடி ஒயிலாட்டம், கால் மாறி ஆடுங்கடா சிலம்பாட்டம், மண்டலமே மயங்குதடி மயிலாட்டம், எட்டு திசை எகிரு நண்டா பறையாட்டம். அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி. அதிகாலையில பாலகன தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி.
மலர் விரியும் காலையிலே மனம் வீசும் முல்லை மலரே செவ்விளஞ்சூரியனே செவ்விதழ் பாலகனே
மின்னல் ஒளியே விலை மதியாரத்தினமே, முழு நினைவே முழு நிலவே காண கிடைக்காத நித்திலமே.
எட்டு திசையும் கட்டி ஆள வந்த ராசாவே, நித்தியத்துக்கும் எம்ம காக்க வந்த ராசாவே.
கண்ணுறங்கு கண்ணுறங்கு தேவபாலனே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு தேவபாலனே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு தேவபாலனே. லாலலே லாலலே லாலே லாலலா லாலலே லாலலே லாலே லாலலா. வான தூதர் பாடும் தேவகானம், ராசா மூவர் சொல்லும் வாழ்த்து செய்தி. ஈசாயின் வேர்த்துளிரே எங்க தாவீது குலத்து தெய்வ மகனே, உன்னத மாணவரே, இறை வேதங்கள் சொல்லும் வித்தகரே. ஆசையெல்லாம் நிறைவேற காரியமும் கைகூட ராசா மக ராசா வராரு, ஏ ராசா மக ராசா வராரு, ராசா மக ராசா வராரு, ஏ ராசா மக ராசா வராரு. கச்ச கட்டி ஆடுங்கடி ஒயிலாட்டம், ஒயிலாட்டம், கால் மாறி ஆடுங்கடா சிலம்பாட்டம், சிலம்பாட்டம், மயங்குதடி மயிலாட்டம், எட்டு திசை எகிறுதுண்டா பறையாட்டம். அதிகாலையில பாலகனை தேடி அந்த மாடடையும் தொழுவத்த நாடி, அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலனை பார்க்க. அன்னை மாறி மடி மேலே மகவாக உறங்குகிற சிங்கார சீலனை பார்க்க.
Happy Christmas, Merry Christmas, Happy, happy, happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, happy, happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, happy, happy Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy, happy, happy Christmas.
Happy, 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 Happy Christmas.
எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள். இடைவிடாமல் இறைவனிடம் வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலைகளும் நன்றி கூறுங்கள். இந்த நிகழ்ச்சிக்காக முதலில் கடவுளுக்கு நன்றி, இரண்டாவதாக உங்களுக்கு. இவ்வளவு நேரம் என்ஜாய் பண்ணி இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்களா, அதனால உங்களுக்கும் நன்றி. நீங்க ஃபீல் பண்றது எனக்கு கேக்குது, இருந்தாலும் நான் போக வேண்டிய டைம் வந்துச்சு. இன்னொரு ப்ரோக்ராம்ல பார்க்கலாம். பாய்.